نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحج أشهر معلومة فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق. الحج المبرور ليس له الجزاء إلا الجنة أو كما قال عليه الصلاة والسلام. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாஹ்வின் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். சாந்தியும் சமாதானமும் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக உலக நாட்களிலே மிகச் சிறந்த நாளாக இருக்கக்கூடிய இந்த அரஃபாவுடைய நாள் ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா சில மாதங்களிலே சில பகுதிகளை பிரத்யேகமாக அவனுடைய ரஹ்மத்தை அருளை இறக்குவதற்காக அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். 365 நாளும் அல்லாஹ் தான் படைத்தான். இருந்த போதிலும் சில நாட்கள் சில நாட்களை விட சிறந்ததாக ஆக்கியிருக்கின்றான். சில நாட்களில் அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் பிரத்யேகமாக இறங்கும். அந்த நேரத்தில் முஃமின்கள் அந்த ரஹ்மத்தை அருளை பெற வேண்டும் என்று தான். அந்த அடிப்படையில் அல்லாஹ் தாலா 3 பத்தை கொடுத்திருக்கின்றான். முத்தான 3 பத்துக்கள். ரமலானுடைய கடைசி 10, இரண்டாவது ஜிலிஜாவுடைய முதல் 10, மூன்றாவது முஹர்ரமுடைய முதல் 10. ரமலானுடைய கடைசி 10இல் பெருநாள் தொழுகை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். ஜிலிஜாவுடைய கடைசி 10இல் உசியா என்ற குர்பானி அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். முஹர்ரமுடைய கடைசி 10 முதல் 10இல் ஆஷுரா நோன்பை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். இந்த மாதம் என்பது புனிதமிக்க மாதம். இந்த மாதத்தின் 10 நாட்கள் ரமலானுடைய கடைசி நாட்களுக்கு நிகராக நன்மை வழங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கின்றது. குறிப்பாக அரஃபாவுடைய நாள் உலக நாட்களிலே மிகச் சிறந்த நாளாக இருக்கின்றது. அரஃபாவுடைய நாளை பற்றி பேசினா எவ்வளோ பேசலாம். அல்லாஹ் அரஃபாவுடைய நாளையும் அரஃபாவுடைய இரவையும் அல்லாஹ் சத்தியம் செய்து சொல்கின்றான். அரஃபாவுடைய நாளிலே அல்லாஹ் தஆலா முதல் வானத்தில் தன்னுடைய சிம்மாசனத்தை அமைத்துக் கொள்கின்றான்.
இரண்டாவது, அரஃபாவுடைய நாளில் அரஃபாவுடைய மைதானத்தில் ஹாஜிகள் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். அவர்களை பற்றி தன்னுடைய மலக்குமார்கள் பெருமையாக அல்லாஹ் தஆலா பேசிக் கொண்டிருக்கின்றான். மூன்றாவது, துஆக்களின் சிறந்த நாளாக அரஃபாவுடைய நாளாக இருக்கின்றது. ஹாஜிமார்கள் மற்றும் ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் அன்றைய தினம் கையேந்தினால் அல்லாஹ் தஆலா காலி ஒருவன் கையோடு அனுப்புவதில்லை. இது அரஃபாவுடைய நாள். நான் ஐந்தாவது, அரஃபாவுடைய நாள் ஹாஜிமார்கள் அனைவருமே சந்தோஷமான முறையில் அல்லாஹ்விடம் மன்றாடுகின்றார்கள். ஆறாவது, அரஃபாவுடைய நாள் நோன்பு இருக்கின்றது. இந்த நோன்பு, இந்த ஒரே ஒரு நோன்பு 2 வருடத்தின் பாவங்களை அழிக்க காரணமாக ஆகிவிடுகின்றது. ஒன்று முதல் வருடம், பிந்திய வருடம், முந்தைய வருடம். கண்டிப்பாக அரஃபாவுடைய நோன்பு யார் நோக்கின்றாரோ அவர் அடுத்த வருஷம் ஹயாத்தாகத்தான் இருப்பார். ஏன்னா ஒரு வருஷத்துடைய பாவம் எல்லாம் மன்னிச்சிடறான். அவன் பாவம் செய்யாதவன் என்ன செய்வான்? ஒரு நாள் துனியாவில் வாழ்வான். ஆகையால் அரஃபாவுடைய நோன்பை கண்டிப்பாக என்ன செய்ய எல்லாரும் வைக்க வேண்டும். எல்லாரும் அரஃபாவுடைய நோன்பில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அரஃபாவுடைய நாளில் ஷைத்தான் இந்த உலகத்தில் 3 தடவை ஒப்பாரி வைத்தால்தான். ஒன்று, சூரத்துல் ஃபாத்தியா இறங்கக்கூடிய நேரத்தில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இந்த சூரா இறங்கக்கூடிய நேரத்தில் கடுமையான அதிருப்தியும் கண்ணீர் சிந்தினான். யார்? ஷைத்தான். இரண்டாவது, கண்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் உதயம் ஆவண நேரத்தில் இம்மண்ணிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தந்த நேரத்தில், பிறந்த நேரத்தில். மூன்றாவது, அரஃபாவுடைய நாளில். இந்த இரண்டும் யாரு முதல் முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்த நாள்லையும் சூரத்துல் ஃபாத்தியா இறங்கின நேரத்தில் அழுது ஒரே தடவை அழுது அவ்வளவுதான். வருடந்தோறும் அழக்கூடியது அரஃபாவுடைய நாளில் தான் ஷைத்தான். வருடந்தோறும் இந்த நாளில் மட்டும் ஷைத்தான் தன்னுடைய முகத்தில் கரி பூசி கொள்கின்றான். ஹாஜிகள்லாம் ஒன்னா சேர்ந்து அல்லாஹ் கிட்ட கேட்குறாங்க, அல்லாஹ் கொடுத்துட்டே இருக்கணும். இது ஷைத்தானுக்கு பிடிக்காது. அரஃபாவுடைய மைதானம் எது என்று சொன்னால், இவ்வுலகத்தை படைப்பதற்கு முன்பு அல்லாஹ் தஆலா மனிதர்களெல்லாம் படைப்பதற்கு முன்பு கண்ணாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேர் ஒளியை காட்டி எல்லா மனிதர்களிடம் அல்லாஹ் தஆலா ஒப்பந்தத்தை வாங்கினான். நான் உங்களுடைய இறைவனா இல்லைன்னு கேட்கிறான் அல்லாஹ். காலு அலஸ்து பிரப்பிக்கும் காலு பலா ஷஹீதுனா. நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆத்மாக்கள் அனைத்துமே காலு பலா ஷஹீதுனா என்று சொன்னது. அது சொன்ன இடம் அரஃபாவுடைய மைதானமாகத்தான் இருக்கிறது என்று சில உலமாக்கள் சொல்கின்றார்கள்.
அரஃபாவுடைய மைதானம் மக்காவுக்கு அடுத்ததாக அரஃபாவுடைய மைதானத்தை தான் அல்லாஹ் தஆலா உலகத்தில் இரண்டாவதாக படைத்தது அரஃபாவுடைய மைதானம். ஏன்னா நபிமார்களுக்கெல்லாம் ஒப்பந்தம் செய்த இடம் அரஃபாவுடைய மைதானம். இப்போ உலகத்துடைய மிக சிறந்த இடமோ சிறந்த நாள் எதுன்னு சொன்னால் அரஃபாவுடைய நாள், அரஃபாவுடைய மைதானம் தான். ஆகையால கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அரஃபாவுடைய நாளுக்கு அடுத்தது உசியாவுடைய நாள் நாளை. இந்த நாளில் அல்லாஹ் எதை எதிர்பார்க்கிறான்னு சொன்னால் அதிகம் அதிகம் அல்லாஹ் விரும்புறது குர்பானியை மட்டும்தான். குர்பானிக்கு நிகராக வேற எதுவும் இல்லை. ஒருத்தர் நான் குர்பானி கொடுக்கல, எதுக்கு குர்பானி கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி 1 கோடி ரூபாய் அவர் செலவு செய்தாலும் அப்பமா ஒரு பங்கின் ஹதியா 3600 ரூபாய், 3600 ரூபாய் கொடுத்து நான் குர்பானி கொடுக்க மாட்டேன், நான் பணத்தை தான் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்கிறான்னு யாருன்னா சொன்னால் அவர் குர்பானிக்கு நிகராக ஈடாக அவரால் நன்மை பெற முடியாது. சதக்கா செய்த தர்மம் செய்த நன்மையை மட்டும் பெற்றுக்கொள்ளலாம், ஆனால் குர்பானியுடைய நன்மை அவருக்கு ஒருபோதும் தரப்பட மாட்டாது. குர்பானி குறிப்பிட்ட நாளில் தான் குர்பானி, மற்ற இபாதத்துகளுக்கே நேரம் காலம் இல்லை. குர்பானிக்கும் ஹஜ்ஜுக்கும் குறிப்பிட்ட நாள், இந்த நாளில் தான் ஹஜ்ஜு, இந்த நாளில் தான் குர்பானி. குர்பானி சில நேரங்களில் குர்பானிக்கு பதிலாக தான தர்மம் செய்யலாம். எப்போ செய்யலாம்னா, நாட்டில் வந்து தடை போட்ட நாடு, நாட்டில் ஒரு தடை இருக்குது, எங்கேயுமே குர்பானி செய்யக்கூடாது அப்படின்னா அந்த குர்பானுடைய தடை வந்து ஜில்ஹிஜ்ஜாவுடைய பத்தாவது நாள்லேருந்து 12வது நாள் அசர் வரை அந்த தடை இருக்கிறது அப்படின்னா இந்த குர்பானிக்கு பதிலாக செய்யக்கூடிய இந்த சதக்கா, இந்த தர்மம் நிகராக ஆகிவிடும். தடை இல்லை, நான் ஏன் குர்பானி கொடுக்கணும் அப்படின்னா இது அதுக்கு நிகராக ஆகாது. இரண்டாவது, குர்பானி என்பது பொருளாதாரத்தை வைத்துதான் கடமை. ஒருத்தருக்கு பொருளாதார வசதி இருக்குது, இருந்தும் அவர் என்ன செய்ய மாட்டாரு, குர்பானி கொடுக்க மாட்டாரு அப்படின்னா அவர் பெருநாள் தொழுகைக்கு வர வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கின்றார்கள். ஒருத்தர் வந்து குர்பானி கொடுக்க வசதி இருக்குது, ஆடு கொடுக்கலாம், இருந்தாலும் அவர் கடமைக்காக மாட்டை கொடுக்கிறார் என்று சொன்னால் அந்த உன்னதமான ஒரு கௌரவமிக்க ஒரு இபாதத்தை ஒரு கேவலப்படுத்துற மாதிரி கணக்கு. ஆடு கொடுக்கலாம், அந்த அளவுக்கு வசதி அல்லாஹ் கொடுத்துக்கிறான். இல்லை நான் மாடு தான் கொடுப்பேன்னு யாருன்னா பங்குல கொடுக்குறாருன்னா அவர் இந்த புனிதமான ஒரு இபாதத்தை கேவலப்படுத்துற மாதிரி ஆகும். அல்லாஹ்வுடைய ஒமையு ஆந்திம் ஷஆயிரல்லாஹ், குர்பானி, ஹஜ்ஜு இதெல்லாம் அல்லாஹ்வுடைய சின்னங்கள். இந்த அல்லாஹ்வுடைய சின்னங்களை யார் கண்ணியப்படுத்துகின்றார்களோ அவர் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுகின்றார்.
அல்லாஹ்வுடைய குர்பானியின் குர்பத்து இலல்லா, குர்பானியின் மூலியமாக மனிதன் அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெறுகின்றான். அஹப்போ இலல்லா, அல்லாஹ் குர்பானின் மூலியமாக மனிதன் அல்லாஹ்வின் நேசத்திற்கும் பாசத்திற்கும் ஆளாகிவிடுகின்றான். குர்பானியின் மூலியமாக யார் குர்பானை கொடுக்கின்றாரோ அவர் சிராத்துல் முஸ்தகீம் என்ற பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடியவராக ஆகிவிடுகின்றார். நாளைக்கு மறுமையில் சில பேர் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை புயல் காற்று போன்று மின்னல் வேகத்தில் கடந்து விடுவார். சில பேர் காற்று அளவுக்கு ஸ்பீடாக போவாங்க, சில பேர் ஸ்லோவாக போவாங்க, சில பேர் நடந்து போவாங்க, சில பேர் ஊர்ந்து போவாங்க. அப்போ அவர் கேட்பார், இறைவா நான் எல்லாமே செய்கிறேன், எனக்கே இந்த கதி, என்னோட பயணித்தவர்கள் எல்லாம் இந்த பாலத்தை கடந்து விட்டார், எனக்கே இந்த மாதிரி கதி, எனக்கே இந்த அவல நிலை அப்படின்னு அந்த மனிதன் கேட்பான் அல்லாட்ட. அப்போ அங்கிருந்து பதில், அந்த மனிதனுக்கு பதில் தரப்படும், நீ உலகத்தில் குர்பானி குறிப்பாக எந்த ஒரு இபாதத்தையும் நீ என்ன செய்த, வளைந்து நெளிந்தி தான் நீ செய்தாய். குர்பானிக்கு 1008 காரணத்தை நீ சொல்லி தான் என்ன செய்த, குர்பானி செய்த. உனக்கு வசதி இருந்து என்ன செய்த, நீ பங்குல தான் கொடுத்த, பங்குல கொடுக்க வசதி இருந்து கூட என்ன செய்யற, நீ குர்பானி கொடுக்கல, அதனால தான் உனக்கு இந்த கதி. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், குர்பானிக்கு மட்டுமல்ல இது, லை யனால்லா லுஹூமுஹா, அல்லாஹ் உங்களுடைய ரத்தத்தையும் உங்களுடைய இறைச்சிகளையும் பார்ப்பதில்லை, வலாக்கின் யனாலு தக்வா, உங்களுடைய இறை அச்சத்தை மட்டும்தான் அல்லாஹ் தாலா பார்க்கின்றான். குர்பானில எவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றது. இப்போ குர்பானி எல்லாருமே ஒரு காலத்தில் மதரசாவின் மூலியமாகத்தான் கூட்டு குர்பானி இருந்தது. இப்போ எல்லாருமே குர்பானி செய்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் செய்தோம். குர்பானி என்பது ஒரு சடங்காக மாறிவிட்டது. குர்பானி என்பது ஒரு சடங்கு இல்லை, ஒரு அல்லாஹ்வுடைய சின்னத்தை கண்ணியப்படுத்த வேண்டும். இப்போ அல்லாஹ்வுடைய சின்னத்தை கண்ணியப்படுத்துவதை விட்டுட்டு ஒரு செல்ஃபி மேகமாக இந்த குர்பானி மாறிவிட்டது. அல்லாஹ் தஆலா இந்த மாதிரி குர்பானி கொடுப்பவர்கள் கூட்டத்தை விட்டு நம் அனைவரையும் காப்பாற்றி அல்லாஹ் எப்படி பொருந்திக் கொள்வானோ அதே மாதிரி நாம் என்ன செய்யணும், குர்பானி கொடுக்க வேண்டும். குர்பானுடைய ஒரு ஒரு ரோமமும் தராசு, இது மீசான் தராசை நிரப்பக்கூடிய ஒரு நம்மளுக்கு ஒரு பொருளாக இந்த மாறிவிடும். அதே போல் சிராத்துல் முஸ்தகீம் என்ற பாதத்தை மின்னல் வேகில் கடப்பதற்கு வாகனமாக இந்த குர்பானுடைய பிராணி நமக்காக வரும் என்று ஹதீஸில் வருகின்றது. ஆகையால் நம் அனைவர்களும் குர்பானி கொடுத்து அல்லாஹ்வின் அருளை பெற்ற, அதே போல் குர்பானி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை வெளிப்படுத்துகிறது. குர்பானியில் ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துறான். ஒரு ஒரு பெண்மணி, ஒரு தாயுடைய தியாகத்தையும் ஒரு தந்தையுடைய தியாகத்தையும் இந்த குர்பானியின் மூலியமாக வெளிப்படுகின்றது. ஆகிய அதே போல் நாம் என்ன செய்யணும்? அவங்களை கண்ணியப்படுத்தும் விதத்தில் அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைக்கு இணங்க நாம் குர்பானி கொடுத்து அல்லாஹ்வின் அருளை பெற்று நன்மக்களாக வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானுங்க. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.